மீடியா யாருக்காக பேசுது? மக்களுக்காகவா? அதிகாரத்துக்காகவா? பணத்துக்காகவா? இல்லை யாரோ ஒருத்தரோட லாபத்துக்காகவா? மீடியான்றது செய்தி சொல்கிற கருவி மட்டும் இல்லை, அது மக்களுக்கும் அதிகாரத்துக்கும் இடையிலான ஒரு பாலம். கவர்மெண்ட்டு தப்பு பண்ணாத வெளிச்சம் போட வேண்டியது மீடியா. மக்களோட உரிமை பறிக்கப்பட்டாத குரல் கொடுக்க வேண்டியது மீடியா. அதுதான் மீடியாவோட கடமை. இன்றைக்கி செய்தி ஒரு சேவை இல்லை, அது ஒரு வியாபாரம். எத்தனை பேர் பார்த்தாங்க, எவ்வளோ பரபரப்பு, எவ்வளோ விளம்பரம், இதுதான் செய்தியோட அளவுகோல். உண்மை முக்கியம் இல்லை, பரபரப்பு தான் முக்கியம் இப்போ இருக்க மீடியாக்கெலாம். இன்றைக்கி எந்த நிலமையில இருக்குது? அதாவது ஜனநாயகத்தோட நாலாவது தூண் பத்திரிக்கை. இந்த பத்திரிக்கை எந்த நிலமையில இருக்குது? மக்களோட குரலாவா, ஆட்சியோட அடிமையாவா, பணத்தோட அடிமையாவா? இந்த கேள்விக்கு பதில் தான் இந்த வீடியோ. இந்த மீடியாவுக்கு எதிரான வீடியோ கிடையாது, மீடியாவை காப்பாற்றுறதுக்கான வீடியோ. உண்மையான மீடியானா என்ன? அதிகாரத்தை கேள்வி கேட்கறது, உண்மையை மறைக்காமல் சொல்கிறது, பலவீனமானவங்க பக்கம் நிற்கிறது, பயம் இல்லாமல் பேசுறது. உண்மையான பத்திரிகையாளர் யாருக்காகவும் பயப்பட மாட்டார், யாருக்காகவும் விலகி போக மாட்டார், யாருக்காகவும் உண்மையை மாற்ற மாட்டார். உண்மை கசப்பாக இருந்தாலும் அது உண்மைதான் அப்படின்னு சொல்கிற தைரியம்தான் உண்மையான மீடியா. உண்மையான மீடியா கேள்வி கேட்கும், ஆதாரத்தோட பேசும், யார் தப்பு பண்ணாலும் சுட்டி காட்டும். ஆளுங்கட்சியும் கேள்வி கேட்கும், எதிர்கட்சியும் கேள்வி கேட்கும், பணக்காரனையும் கேள்வி கேட்கும், அதிகாரிகளையும் கேள்வி கேட்கும். யார் தப்பு பண்ணாலும் அவங்க பக்கம் நிற்க மாட்டாங்க, உண்மை பக்கம் தான் நிற்பாங்க. இன்னும் நல்ல பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்க. மிரட்டலை சந்திக்கிறாங்க, வழக்கை எதிர்கொள்கிறாங்க, உயிர் அபாயத்தையும் எதிர்கொள்கிறாங்க. ஆனாலும் அவங்களால தான் சில ஊழல்கள்லாம் வெளியே வருது, அதிகார துஷ்பிரயோகம்லாம் தெரியுது, சமூக அநீதி வெளிச்சத்துக்கெல்லாம் வருது. ஒரு காலத்தில் செய்தியாளர்னா அதிகாரத்துக்கு பயப்படாதவர், வழக்கு வந்தாலும் சிறை வந்தாலும் உண்மையை விட்டு விடாதவராக இருப்பாங்க. ஒரு காலத்தில் மீடியானா மக்களோட நம்பிக்கையாக இருந்துச்சு. இன்னைக்கு மீடியா மாறலை, ஆனால் மீடியாவை மாற வச்சுட்டாங்க. செய்தி சேவையாக இல்லாமல் வியாபாரமாக மாற வச்சுட்டாங்க. எத்தனை பேர் பார்க்குறாங்க, எவ்வளோ பரபரப்பாகுது, எவ்வளோ விளம்பரம், இதுதான் இன்றைக்கி மீடியாவோட அளவுகோல் ஆயிடுச்சு. எல்லாம் டிஆர்பிக்காக. அதிகாரத்தை கேள்வி கேட்டால் அழுத்தம், வழக்கு, மிரட்டல், விளம்பரம் நிறுத்தல், இதுக்கு பயந்தே மீடியாலாம் இப்போ மௌனமாகி போயிடுச்சு. அதிகாரத்துக்கு எதிராக பேசாத ஊடகம் மக்களுக்கு பயனற்றது. இன்றைக்கி ஊடகம் அதிகம் பேசாத விஷயம் மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, காடு அழிப்பு, நீர் ஆதார அழிவு, விவசாய நிலப்பறிப்பு, தொழிலாளர் அவலம், இது எல்லாம் ஒரு தலைமுறையோட எதிர்காலத்தை அழிக்கிற விஷயம். ஆனால் இதெல்லாம் பற்றி அவ்வளோவா பேசுகிறதே இல்லை. சும்மா ஊறுகாய் மாதிரி பட்டும் படாமல் பேசிட்டு போயிடுவாங்க. மணல் கொள்ளையை பற்றி திடீர்னு பார்த்தா ஒரு நியூஸ் வரும். அது வந்து ஒரு நாள் தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா அந்த நியூஸே இருந்த சுவடே தெரியாது. அதை பற்றியும் வந்து ஒரு விவாதம்லாம் பண்ண மாட்டாங்க. இதை எதுக்காக காடுலாம் இப்படி அழிஞ்சு போகுது, எதுக்காக மணல்லாம் இப்படி கொள்ளையடிக்கிறாங்க, கனிம வளம்லாம் ஏன் இப்படி கம்மியாகுது, தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும், இதெல்லாம் பற்றி ஒரு நியூஸ் டிபேட்டு பண்ண மாட்டாங்க. இந்த 8 மணிக்கெலாம் உட்காந்துப்பாங்க, இந்த பக்கம் 4 பேர், இந்த பக்கம் 4 பேர் உட்காந்துக்கிட்டு டிபேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்காகலாம் டிபேட் பண்ணதே கிடையாது. அரசியல்னு சொல்லிட்டு அரசியலில் இதெல்லாம் வரவே வராதா? இந்த நீர், காடு, இயற்கை இதெல்லாம் பற்றி விவாதம் பண்ணதே கிடையாது. இவன் ஜெயிப்பானா, அவன் ஜெயிப்பானா, அவன் எப்படி ஜெயிப்பான், அவன் ஏன் இவன் கூட வைப்பான், ஏன் சாரி கூட்டணி வைப்பான், இப்படி தான் பேசிக்கிறாங்களே தவிர ஒரு பயனற்றதா இப்படிலாம் பேசி பரபரப்பாக வச்சுக்கிறாங்களே தவிர சிந்திக்க வைக்க மாட்றாங்க. அதுக்கு பதிலாக தான் இந்த கிசு கிசு, அவதூறு, தனிநபர் தாக்குதல், பரபரப்பு விவாதம், கள்ளக்காதல், இந்த நடிகர் வந்து அந்த நடிகரோடு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறது. இந்த கள்ளக்காதலை வச்சே பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் சேனல் வளர்ந்துருக்கு. சில நியூஸ் சேனல்லலாம் அந்த நியூஸ் சேனலை கள்ளக்காதலுக்கு ஃபேமஸானதாக இருக்கும். இந்த கள்ளக்காதலுன்ற விஷயம், திருமணம் தாண்டிய உறவு, இதுக்காகவே ஒரு நியூஸ் சேனல் இருக்கும். அவங்கள மாதிரி சொல்கிறத அடிச்சுக்கவே முடியாது. அந்த மாதிரி இருப்பாங்க ஒருத்தங்க. இந்த மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை இதெல்லாம் பற்றி அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. ஆனால் சினிமாக்காரங்களை பற்றினா மட்டும் ரொம்ப நல்லாவே பேசுவாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அனில் நடிகர் அணிலாக தாவிதான் அழகாக மாறிதான் அங்கங்கு அந்த குச்சி நடிகையை கடித்தார், இப்படிலாம் வந்து பரபரப்பாக பேசிப்பாங்க. இப்படிலாம் பேசி என்ன பண்ணுவாங்கன்னா மக்களை சிந்திக்க வைக்கிறது இல்லை, வேடிக்கை தான் பார்க்க வைக்கிறாங்க. அதே மாதிரி இப்போது பெய்டு ஜேர்னலிசம் ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமாயிடுச்சு. பணம் வாங்கிட்டு செய்தி எழுதுறது, பணம் வாங்கிட்டு செய்தியை மறைக்கிறது, பணம் வாங்கிட்டு ஒருத்தரை நல்லவராக காட்டுறது, இது வந்து பத்திரிகை கிடையாது, இதுக்கு பேர் வியாபாரம். யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நல்லவர், யார் பணம் தரலையோ அவங்களாம் கெட்டவர். இதில் செய்தி இல்லை, உண்மை இல்லை, நேர்மை இல்லை, எல்லாமே எப்படின்னா ஒரு ரேட் கார்டு மாதிரி. இந்த மாதிரி ஜேர்னலிஸ்டால தான் மக்கள் தவறாக வழி நடத்தப்படுறாங்க. நல்லவங்க கெட்டவங்களா ஆக்கப்படுறாங்க, கெட்டவங்க வந்து ஹீரோவாக மாற்றப்படுறாங்க. மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்க முடியாமல் போகுது. ஓட்டு வந்து தவறான தகவலின் அடிப்படையிலேயே போகுது. இதுதான் வந்து மக்களாட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து. இந்த பெய்டு ஜேர்னலிசம் ஒரு பக்கம்னா, இந்த அதான் வாடகை வாய், இந்த வாடகை வாயெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு பக்கம். இவங்க ஒரு பக்கம் தாண்டி இவங்களுக்கு அப்புறம் இன்னொன்று, பெய்டு ஜேர்னலிஸ்ட்டை விட மோசமானது பிளாக்மெயில் ஜேர்னலிசம். பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இந்த செய்தி போடாமல் இருக்கணும்னா பணம் கொடு, இந்த வீடியோவை வெளியில் வராமல் இருக்கணும்னா பணம் கொடு, இப்படி பண்ணுறது. இதே மாதிரி என்ன ஆகுதுன்னா, பிளாக்மெயில் ஜேர்னலிசத்தால் நிரபராதிகள் பாதிக்கப்படுறாங்க. அதிகாரம் பணத்துக்கு முன்னாடி சரணடையுது. உண்மையான குற்றவாளி தப்பிப்பாங்க. இது பத்திரிகை முகத்துக்கே ஆபத்தான அவமானம். கெட்ட பத்திரிகையாளர் உண்மையை விற்கிறார், வெறுப்பை தூண்டுறாங்க, சமூகத்தை பிரிக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து சமூக சேவகர் கிடையாது, சமூக விஷம். மீடியா மக்களை எப்படி மாத்துதுன்னா, மக்களை கேள்வி கேட்காம பார்க்க பழக்குது, உண்மையை தேடாம சண்டையை பார்க்க மட்டும் வைக்குது. சண்டை போடுவாங்க. அந்த சண்டை, சண்டை நடக்குது, சண்டை நடக்குது, பாரு இவனுக்கு இவனுக்கு சண்டை, இவனுக்கு இவனுக்கு சண்டை, இப்படி சண்டை தான் பார்க்க வைப்பாங்க. அந்த சண்டை ஏன் வந்தது, எதனால் வந்தது, அதுக்கு என்ன தீர்வு, அதெல்லாம் வந்து சிந்திக்க வைக்க மாட்டாங்க.
அரசியல் ஒரு நாடகமாக மாற்றுது. இதுதான் ரொம்ப ஆபத்தான விஷயமே. இதனால் மக்கள் என்ன இழக்கிறாங்கன்னா, உண்மையை தெரிஞ்சுக்கிற உரிமையை, அரசியல் விழிப்புணர்வை மக்கள் வந்து இழக்கிறாங்க. மக்கள் தகவல் அதிகமாக வாங்குறாங்க, ஆனால் உண்மை குறைவாக தெரிஞ்சுக்கிறாங்க. மீடியா யாருக்கு எதிராக பேசுது? மக்கள் உரிமையை பேசுகிறவங்க, அதிகாரத்தை கேள்வி கேட்குறவங்க, நிலம், நீர், மொழி பேசுகிறவங்களுக்கு. ஏன்னா இந்த குரல் அதிகாரத்துக்கு அசௌகரியம். அதனால் அந்த குரலை தவறாக காட்ட மீடியா முயற்சிக்குது. சரி, அப்படின்னா மீடியா யாருக்கு தான் பேசுது? முழுமையான மக்களுக்கும் இல்லை, நேர்மையான அதிகாரத்துக்காகவும் இல்லை, பணத்துக்காக, லாபத்துக்காக, பரபரப்புக்காக. அதான் டிஆர்பி. இதுதான் கசப்பான உண்மை. இதுக்கு மீடியாவை வந்து திருத்தவே முடியாது. மக்கள் தான் மீடியாவை திருத்தணும். அவங்க திருந்த மாட்டாங்க, மீடியா திருந்த மாட்டாங்க. நாம தான் அவங்கள திருத்தணும். எல்லா செய்தியையும் நம்பக்கூடாது. பரபரப்பை நிராகரிக்கணும். உண்மைக்கு மதிப்பு கொடுக்கணும். உண்மையான ஊடகம் எப்போ பிறக்கும்னா, மக்கள் கிசு கிசு பார்க்காம உண்மையை தேடும்போது, மக்கள் பரபரப்பை விட பிரச்சனையை கேட்கும்போது, அன்னைக்கு தான் உண்மையான மீடியா திரும்ப பிறக்கும். ஊடகம் மிகப்பெரிய சக்தி. ஆனால் மக்கள் விழித்தால் அதை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை. கேள்வி கேளுங்க, ஆராயுங்க, உண்மையை தேடுங்க. விழித்த மக்கள் இருந்தால் ஊடகம் மக்களுக்காக பேச திணிக்கப்படும். நாம் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். அதிகாரம் ஊடகத்தை வாங்கினா மக்கள் மௌனமாகி விடுவார்கள். மக்கள் ஊடகத்தை கேள்வி கேட்டால் அதிகாரம் பயப்படும். ஊடகம் மக்களுக்காக பேசணும், அதிகாரத்துக்காக இல்லை. உண்மையை கேட்குற மக்கள் இருந்தால் தான் உண்மையான பத்திரிக்கை வாழும். பணம் வாங்குற பத்திரிகையாளர் அரசியலை விற்கிறான், உண்மையான பத்திரிகையாளர் மக்களை காப்பாற்றுறான். அப்போது நாம தான் மாறணும்.